அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்ம நண்பர்கள் அத்தனை பேரும் ஓட்டு போட்டிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இது பாருங்க, இது நான் ஓட்டு போட்டதுக்கான அடையாளம். என்னுடைய சொந்த விரல், கிராபிக்ஸ் எல்லாம் கிடையாது. எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், மந்திரிகள் இவங்களெல்லாம் வந்து அந்த எலெக்ஷன் பிரச்சார நேரத்துல மட்டும்தாங்க கேள்வி கேட்க முடியும். ஏன்னா அப்பதானே நேருக்கு நேராக பார்க்க முடியுது. ஆனா நம்ம விஷயத்துல அப்படி இல்லை. நீங்க எப்போ ஒன்னா கேள்வி கேட்கலாம். அதுக்காக ராத்திரி 12 மணிக்கெல்லாம் கூப்பிட்டு நீங்க வெறும் தாசா லாடு லபகு தாசா அந்த மாதிரி கேள்வி எல்லாம் வேண்டாம். அண்டு அவங்க பதில் சொல்றாங்களோ இல்லையோ, நண்பர்களுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. இன்றைக்கு சனிக்கிழமை கேள்வி நேரம். முதல் கேள்வி, சார் இந்த ஓட்டிங் பர்சன்டேஜ் இது வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு நினைச்சா அந்த மாதிரி ஒன்றும் ஆன மாதிரி தெரியலையே. அதுலேயும் முதல்ல ஒரு பர்சன்டேஜ் சொன்னாங்க, அதுக்கப்புறம் ரிவைஸ் பண்ணி பர்சன்டேஜ் வரும்போது குறைந்த அளவுல தான் ஓட்டிங் பர்சன்டேஜ் இருக்கு, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு. கரெக்ட், ஓட்டிங் பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆகணும், ஒரு முழுமையான பார்ட்டிசிபேஷன் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். ஆனா அது நிறைவேறாத கனவாவே ஆயிடும் போல இருக்குது. ராகுல் காந்தி அவர்கள் பிரைம் மினிஸ்டர் ஆனோம் அப்படின்ற கனவு மாதிரி. பொதுவா இந்த அரசியல் வல்லுநர்கள், ஆய்வாளர்கள் அவங்கெல்லாம் சொல்லிட்டு வந்தது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஓட்டிங் பர்சன்டேஜ் இது அதிகமா இருந்ததுன்னு சொன்னா அது ஆட்சிக்கு எதிரான ஓட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த ஆட்சி போயே தீர வேண்டும், கண்டினியூ ஆகக்கூடாது அப்படின்ற ஒரு கோபத்துல பெரும்பாலான மக்கள் வந்து வாக்களிப்பார்கள் அப்படின்னு. அதே இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஓட்டிங் பர்சன்டேஜ் குறைவாக இருந்தது அப்படின்னு சொன்னா ரைட், இந்த கவர்மெண்டே இருந்துட்டு போட்டோம் அப்படின்றதுக்கான ஒரு வாக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இந்த லாஜிக் அப்படின்றது வந்து கடந்த ஒரு 10-12 வருடங்களில் மாறிவிட்டது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். பல தேர்தல்கள்ல ஓட்டிங் பர்சன்டேஜ் கம்மியாக இருந்தாலும் ஆட்சி மாறி இருக்கின்றது, ஓட்டிங் பர்சன்டேஜ் அதிகமாக இருந்தாலும் ஆளுங்கட்சியே வந்து கண்டினியூ ஆகுது அப்படின்றதையும் பார்க்கணும். அதனால அந்த லாஜிக் எல்லாம் இனிமே அப்ளை பண்ண முடியாது. ஆல் செட் அண்ட் டன், இப்பதான் ஃபர்ஸ்ட் ஃபேஸ் முடிஞ்சிருக்கு. இன்னும் வந்து பல ஃபேஸ் எலெக்ஷன் நடக்கவிருக்கின்றது. ஸோ அது வரைக்கும் இதை பத்தி மண்டையை போட்டு உடைச்சிக்காம, இப்போ அரசியல்வாதிகளை வந்து நம்ம குறை சொல்லிட்டே இருக்கோம், ஆனா அவங்க கிட்ட இருக்க ஒரு நல்ல விஷயத்தை கத்துக்கணும். எலெக்ஷன் முடிஞ்சு அந்த வாக்குப்பெட்டிகள் ஆர் இப்ப வந்து அந்த இவிஎம் பாக்ஸ் அதை கொண்டு போய் ஸ்ட்ராங் ரூம்ல வச்சுட்டாங்க அப்படின்னா அதோட முடிஞ்சு போச்சு. மேபி திரைமறைவுல வந்து மெஜாரிட்டி இல்லைன்னா என்ன பண்றது அப்படின்றதுக்கான வேலை பண்ணிட்டு இருப்பாங்களே தவிர வெளிப்படையா அரசியல் பேசுவது அப்படின்றது பெரும்பாலும் கிடையாது. அதனால எலெக்ஷன் முடிஞ்சாச்சு, ரிசல்ட் வர வரைக்கும் பொறுமையாக காத்திருப்போம். எந்த ரிசல்ட் வந்தாலும் ஏத்துக்கிட்டு தான் ஆகணும் இல்லையா? நாம வந்து 2021 தேர்தல் முடிவுகள் போது முதல்லயே சொல்லிட்டோம், ரிசல்ட் எப்படி வந்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை, ரிசல்ட் வர அன்னைக்கு நெல்லிக்காய் ஊறுகாய் செய்வது எப்படி, இதைத்தான் நம்ம போட போறோம்னு முதல்லயே ரெக்கார்ட் பண்ணி வச்சிட்டோம். அதே மாதிரி ரொம்ப அருமையா ஒரு நெல்லிக்காய் ஊறுகாய் பண்ணியிருந்தோம். இந்த தடவை ரிசல்ட் அன்னைக்கு என்ன ஊறுகாய் பண்றது அப்படின்னு விரைவிலேயே நான் முடிவு சொல்றேன். அடுத்தது நண்பர்கள் கேட்டிருந்தது, சார் இந்த ஓட்டிங் பர்சன்டேஜ் எப்படி இன்க்ரீஸ் பண்ணலான்னு. சரியான கேள்வி. ஓட்டிங் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா சலுகைகள் மட்டும் போதாது, தண்டனைகள் அப்படின்றதையும் கொண்டு வரணுங்க. அதாவது ஓட்டு போடுவது கட்டாயமாக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. பட் அதுக்கு முந்தின ஸ்டெப்பா இதை நம்ம பார்க்கலாம். Carrot and stick policy. Carrot எப்படி அப்படின்னா, நீங்க ஓட்டு போட்டுட்டீங்க அப்படின்னா அடுத்த ஒரு வருஷத்துக்கோ இல்லை 2 வருஷத்துக்கோ உங்களுடைய ஐடி டியூ, இன்கம் டேக்ஸ் கட்ட வேண்டிய அமௌண்ட் இருக்கு இல்லையா, அதுல வந்து ஒரு 1, 2, 3% தள்ளுபடி அப்படின்னு சொல்லி பாருங்க. அத்தனை பேரும் வந்து ஓட்டு போடணும் அப்படின்னு ட்ரை பண்ணுவாங்க முடிஞ்ச அளவுக்கு. ஸ்டிக் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஓட்டு போடலைன்னா அடுத்த 1-2 வருஷத்துக்கு வந்து ரேஷன்ல உங்களுக்கு பொருள் கிடையாது. அதுக்கப்புறம் அரசாங்கம் வழங்கக்கூடிய உதவித்தொகை ஏதாவது இருந்ததுன்னா அதெல்லாம் வந்து நிறுத்தி வைக்கப்படும் இல்லை குறைக்கப்படும் அப்படின்லாம் கொண்டு வரலாம். உடனே வந்து ஏழை எளிய மக்கள் பாதிக்கப்படுவார்கள் அப்படின்லாம் யாரும் சொல்லாதீங்க. அவங்க அவங்களுடைய ஜனநாயக உரிமையை என்னைக்குமே விட்டு கொடுக்கறது இல்லை. இந்த கொஞ்சம் வசதி வாய்ந்தவர்கள், அந்த middle class, upper middle class, அதுக்கு மேல இருக்கவங்க, இவங்க தான் வந்து அந்த ஓட்டு போடாம இருக்கிறதுல ஒரு பெரிய பர்சன்டேஜ்ன்றதை நம்ம பார்க்கிறோம். ஸோ அந்த கேரட் ஸ்டிக் ரெண்டுமே கொண்டு வந்தா மட்டும்தான் அந்த ஓட்டிங் பர்சன்டேஜை இன்க்ரீஸ் பண்ண முடியும். அண்டு சாரு, சில பேருக்கு தவிர்க்க முடியாத காரணங்களால் கரெக்ட், அதுக்கு சில ரிலாக்ஸேஷன்ஸ் கொடுக்கலாம். அதாவது உடல்நிலை சரியில்லாம எங்கேயோ இருக்காங்க, இல்லை வந்து வேற மாநிலத்துல, இல்லை வந்து வேற நாட்டுல போயிருக்காங்க, திரும்பி வர முடியல அப்படின்ற தகுந்த காரணங்களை குறைந்தபட்சம் அந்த எலெக்ஷன் டேட்டுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியாவது, எமர்ஜென்சி கேசஸ்ல ஹாஸ்பிட்டல் அட்மிட்டா இருக்காங்கன்னும் போது லாஸ்ட் மினிட்ல கூட பண்ணிக்கலாம், அது வேற விஷயம். ஸோ இந்த மாதிரி எல்லாம் சில ரிலாக்ஸேஷன்ஸ் கண்டிஷன்ஸ்லாம் கொண்டு வந்தா இதை இன்க்ரீஸ் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தது, இந்த வேற மாவட்டங்கள் வேற மாநிலங்கள்ல போயிட்டு வேலை செய்யறவங்க, இவங்கெல்லாம் வந்து அந்த ஓட்டு போடுறதுக்காக அந்த ஒரு நாள் எவ்வளவு கஷ்டப்பட்டு வர வேண்டியதா இருக்குது அப்படின்னு ஒரு குறை இருக்கு. நிஜமாகவே வந்து இது புரிந்து கொள்ளக்கூடிய குறை தான். ஏன்னா அந்த ஓட்டு போடுற அன்னைக்கு முத நாள் கிளாம்பாக்கத்துல எவ்வளவு கூட்டம் இருந்தது அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதே மாதிரி ட்ரெயின்ல தொங்கிட்டு டிராவல் பண்றதுக்கும் தயாராக இருந்தாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். இதுக்கு பாஜகல வந்து எங்கிருந்து ஒன்னா ஓட்டு போடுற மாதிரி, உங்க தொகுதி எங்க இருந்தாலும் நீங்க எங்க இருந்தாலும் ஓட்டு போடுற மாதிரி வசதி செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பட் அது கொஞ்சம் சிக்கலான விஷயம். ஆனா அதை விட சுலபமா ஒரு யோசனை சொல்லணும் அப்படின்னு, இடைத்தேர்தல்கள் தவிர்த்து இந்த மாதிரியான பொது தேர்தல்களை பொறுத்த வரைக்கும், இப்ப நாம வந்து லெட்டஸே சென்னையில வேலை பார்த்துட்டு இருக்கோம், சொந்த ஊர் வந்து எங்கேயோ திருநெல்வேலி பக்கத்துல இருக்குது அப்படின்னு சொன்னா, தேர்தல் வருது அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடியே தேர்தல் கமிஷன்ல ஒரு அறிவிப்பு, யார் யாரெல்லாம் சொந்த ஊர்ல அதை விட்டுட்டு வேலை நிமித்தமாக இருக்கிற ஊர்ல நீங்க ஓட்டு போடணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் வந்து இப்ப ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு வார காலம் நீங்க ஓப்பன் பண்ணி வச்சுட்டு, இது மாதிரிங்க எனக்கு வந்து திருநெல்வேலியில இந்த இடத்துல என்னுடைய ஓட்டர் லிஸ்ட்ல பேர் இருக்குது, நான் வந்து இப்ப இங்க வேலை பார்த்துன்னுக்கிறேன், அதனால நான் இந்த தொகுதியில ஓட்டு போட போறேன் அப்படின்னு ரெஜிஸ்டர் பண்ணிட்டா அதுக்கான பர்மிஷனை கொடுக்க வேண்டும். ஸோ ஓட்டர் லிஸ்ட்டை ரிவைஸ் பண்ணணும். இப்பெல்லாம் வந்து ரிவைஸ்டு ஓட்டர் லிஸ்ட்டு இதை வந்து பிரிண்ட் பண்ணணும், அதெல்லாம் ஒரு கஷ்டமே கிடையாது. எல்லாமே ஆன்லைன்ல தான் டவுன்லோட் பண்ண போறாங்க, அப்படியே சாஃப்ட் காப்பி தான் வச்சு பார்க்க போறாங்க. அதனால அந்த சேஞ்ச் அப்படின்றது வந்து இம்மிடியட்டா அந்த ஓட்டர் ரோல்ல ரிஃப்ளெக்ட் ஆகும். அதுக்காக தான் நான் சொன்னேன் 2 மாசத்துக்கு முன்னாடின்னு. சரி, வேணும்னா ஒரு 3 மாசம் 4 மாசம் கூட வச்சுக்கோங்க. இப்படி பண்ணியாச்சுன்னா அந்த எலெக்ஷன் ஒரு நாளைக்கு வந்து நான் சொந்த ஊருக்கு போயிட்டு திரும்பி வரணும் அப்படின்ற கஷ்டம் இருக்காது பாருங்க. நிறைய நண்பர்கள் இது வந்து கண்டனம்னு கூட சொல்லலாம், கேள்வின்னு சொல்ல முடியாது. என்ன சார் நீங்க இன்னும் வந்து அந்த விலையில்லா ஆலோசனை கொடுக்கறத நிறுத்தலையா அப்படின்னு. அதாவது அவங்க சுட்டி காட்டிய விஷயம், ஏப்ரல் 14 அன்னைக்கு திமுக வந்து ஒரு விளம்பரம் கொடுத்திருந்தாங்க கிட்டத்தட்ட எல்லா பத்திரிகைகள்லையும். அதுல வந்து 7 கேள்விகள் கேட்டிருந்தாங்க. அதுக்கு நாமளும் வந்து பதில் சொல்லியிருந்தோம். அதுல ஒரு கேள்வி வந்து சென்னை மற்றும் தென் மாவட்டங்களில் ஏற்பட்ட வெள்ளத்திற்கு போராத நிவாரண நிதி ஏன் இப்படின்னு கேட்டிருந்தாங்க. அப்பவே நம்ம சொல்லியிருந்தோம், அப்ப போதலைன்னு தான் சொல்றாங்க, ஒரு பைசா கூட கொடுக்கல அப்படின்ற ஆர்கியூமெண்ட் இங்க வரல. போதுமா போதலையான்றது பெர்செப்ஷன் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இல்ல பாருங்க, ஏப்ரல் 19, அதாவது தேர்தல் அன்றைக்கு திமுகல கிட்டத்தட்ட இதே மாதிரியான கேள்விகளையும் இன்னும் சில விஷயங்களையும் சேர்த்து ஒரு விளம்பரம் கொடுக்குறாங்க, முழு பக்க விளம்பரம். இப்ப இந்த விளம்பரத்தை பாருங்க, ஏதாவது வித்தியாசம் தெரியுதா? புது விளம்பரத்துல சென்னை மற்றும் தென் மாவட்டங்களில் ஏற்பட்ட வெள்ளத்திற்கு வராத நிவாரண நிதின்னு சொல்லியிருக்காங்க. ஏப்ரல் 14 அன்னைக்கு போதாத அப்படின்ற வார்த்தையை உபயோகப்படுத்திய திமுக ஏப்ரல் 19 அன்னைக்கு வராத நிவாரண நிதி, அப்பனா ஒண்ணுமே வரல அப்படின்ற விஷயத்தை கன்வே பண்றாங்க. இப்ப புரியுதுங்களா வித்தியாசம்? இது நாம வந்து வீடியோல பாயிண்ட் அவுட் பண்ணியிருந்தோம், அதை பார்த்து திமுக கரெக்ட் பண்ணிக்கிறாங்க அப்படின்லாம் நான் சொல்ல வரலங்க. இது அவங்க கட்சியிலே யாராவது யோசிச்சிருக்கலாம், போதாதேன்னு சொன்னா இப்படி ஒரு அர்த்தம் இருக்குதே அதை மாத்தலாம் அப்படின்னு வராத அப்படின்னு போட்டிருக்கலாம். அதனாலதான் நம்ம சொல்றது பாலிடிக்ஸ் அப்படின்றது டைனமிக். பட் நண்பர்கள்ல ஒரு சில பேர் வந்து நீங்க இது மாதிரிலாம் சொல்லிக்கின்னு, அவங்க பாருங்க மாத்தி நிற்கிறாங்கன்னு. நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த அட்வைஸ் அப்படின்றது வந்து ஒரு கட்சிக்கு மட்டுமா? எல்லா கட்சியும் இந்த அட்வைஸை யூஸ் பண்ணியிருந்திருக்கலாம்ல. இப்போ பாஜக தரப்புல பாத்தீங்கன்னா 100 கேள்விகள் அப்படின்னு ஒரு விளம்பரம் கொடுத்தாங்க. மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, எத்தனை பேர் அந்த 100 கேள்வியில அட்லீஸ்ட் ஒரு 5 கேள்வியாவது படிச்சிருப்பாங்க? ஏன்னா தமத்தூண்டு ஃபண்ட் ஒரு நியூஸ் பேப்பர்ல ஃபுல் பேஜ்ல அந்த மாஸ்டேட்னு சொல்லுவாங்க, அந்த பத்திரிகையின் பெயர் போக மீதி இடத்துல 100 கேள்வியை நீங்க சுருக்கணும்னு சொன்னா அப்ப எவ்வளவுண்டா இருக்கும் அந்த எழுத்து? கண்ணுக்கு தெரியுமா? அப்போ நீங்க வந்து மூளையை உபயோகிச்சு ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த கேள்விகள் எல்லாம் சூஸ் பண்ணிருக்கலாம். ஆனா அது போய் ரீச் ஆச்சா, அதுதானே முக்கியம். ஆனா திமுக பாருங்க, நச்சுன்னு 4 கேள்வி அப்படின்ற மாதிரி மொத விளம்பரத்துல ஏப்ரல் 14 பாத்தீங்கன்னா படம் எதுவும் கிடையாது. பட் ஏப்ரல் 19 சில படங்கள் எல்லாமும் போட்டு ரொம்ப அழகா அந்த விளம்பரத்தை போட்டுக்கிறாங்க. அப்போ டைனமிக்கா இம்ப்ரவைஸ் பண்ணிட்டே இருக்காங்க கிரிக்கெட் மேட்ச் மாதிரி. ஏன் இதே பாஜக இவங்க 7 கேள்வி கேட்டாங்கல்ல திமுக, அந்த 7 கேள்விக்கு நாம சொன்ன பதில் இல்லை, அவங்களே வந்து அழகான ஒரு பதிலை யோசிச்சு அதுக்கு கவுண்டர் கொடுத்துட்டு கூடவே ஒரு கவுண்டர் கொஸ்டினும் வச்சிருந்தாங்க அப்படின்னு சொன்னா எவ்வளவு அற்புதமா இருந்திருக்கும். ஒண்ணு வேணாம், இந்த ஒற்றை செங்கல் இது விஷயத்துல நம்ம சொல்லியிருந்தோம் 11 காலேஜ் கொடுத்துருக்காங்களே அப்படின்னு. இவங்க என்ன பண்ணிருக்கலாம், அந்த பாருங்க 11 காலேஜ் திறந்து வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த யூபிஏ அதுல வந்து திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியில இருக்கும்போது அவங்க வந்து இதே தமிழகத்துக்கு எத்தனை மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்தாங்க, அதே என்டிஏ ஆட்சி காலத்துல எத்தனை மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றதையும் சாதனையா கொடுத்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணிருக்கலாம்ல. அதனால நான் என்னவோ இலவச ஆலோசனையை ஏதோ ஒரு தரப்புக்கு மட்டும் அள்ளி கொடுக்கறதா தயவு செஞ்சு என்னை கழுவி கழுவி ஊத்தாதீங்க. நாம சொல்ற ஆலோசனைகள் அப்படின்றதெல்லாம் ஓப்பன் டு ஆல், யூஸ் பண்ணிக்கிறவங்க பண்ணிக்கலாம், வேணாங்கிற தூக்கி குப்பையில போட்டு போகலாம். அடுத்தது நண்பர்கள் நிறைய பேர் கேட்ட கேள்வி, சார் அதிமுக பாஜக தேர்தலுக்கு பிறகு இந்த கட்சிகளுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்னு குறிப்பா அதிமுகவை பத்தி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. முதல்ல இந்த பாஜகவுக்கு வந்துடலாம் அப்படின்னு பாக்குறேன். நம்ம ஏற்கனவே ஒரு தடவை சொல்லியிருக்கோம், தோத்தாலும் ஜெயிச்சாலும் annamalai அவர்கள் தான் கட்சி தலைவர், இது வந்து மாறப்போவதில்லை அப்படின்னு. ஸோ அந்த கருத்துல தான் நாம இன்னைக்கும் வந்து உறுதியாக இருக்கின்றோம். அதிமுக அப்படின்னா இதுல நிறைய சினோரியோஸ் நம்ம பார்க்கணும் நண்பர்களே. அதாவது திமுக கிளீன் ஸ்வீப்பா இருந்தா அது ஒரு சினாரியோ, அதுக்கப்புறம் திமுக அதிகபட்ச இடங்களில் வென்று மீதி தொகுதிகளை அதிமுக மட்டுமே வென்றால் அது ஒரு சினாரியோ, இல்லைன்னா திமுக ஒரு சில இடங்கள் பிளஸ் அதிமுக பாஜக ஒரு சில இடங்கள் அப்படின்னா அது ஒரு சினாரியோ. நம்ம ஏற்கனவே ஒரு தடவை பார்த்துருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லலாம், பாஜகவை விட அதிமுக குறைந்த இடங்களில் ஜெயித்தாலோ இல்லைன்னா பாஜகவை விட ஓட் பர்சன்டேஜ் குறைவாக இருந்தாலோ நிச்சயமா அதிமுகவுக்கு சிக்கல் தான். ஆனால் அதிமுக பாஜக ரெண்டுமே ஒரு சீட்டை கூட ஜெயிக்கல அப்படின்னு சொன்னா அதிமுகவினர் குறிப்பா எடப்பாடியார் அவர்கள் சந்தோஷப்படணும். அது என்னன்றதை நான் பின்னாடி சொல்றேன். அடுத்தது சார், ஓட்டர் லிஸ்ட்ல பேர் இல்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு நிறைய வந்துட்டு இருக்கு. நடிகர் சூரி அவர்கள் அவரு கூட வந்து என் மனைவிக்கு ஓட்டு இருக்குதுங்க, எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போனாரு. அதுக்கப்புறம் வெளிநாட்டுல இருந்து 1.5 லட்ச ரூபா பிளைட் டிக்கெட் வாங்கின்னு ஒருத்தர் வந்திருக்காரு ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா அவர் பேர் ஓட்டர் லிஸ்ட்ல இல்லை அப்படின்றாங்க. annamalai அவர்கள் கூட பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல கிட்டத்தட்ட 1 லட்சம் பேர் அவங்க வந்து வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்பட்டுள்ளனர் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வைத்துள்ளார். இதுக்கெல்லாம் என்னதான் வழி அப்படின்னு.
ஒரு விஷயம் முதல்ல புரிஞ்சுக்கணும். முன்னாடிலாம் இந்த கம்ப்யூட்டர், இன்டர்நெட் இதெல்லாம் வரத்துக்கு முன்னாடி வாக்காளர் பட்டியல் அப்படின்றது வந்து கட்சிக்காரங்க தான் வச்சிருப்பாங்க. இந்த பப்ளிக் ஆக்சஸ்ன்றது கிடையாதுங்க. அப்போ அவங்க கிட்ட தான் நம்ம போயிட்டு, அதுவும் எப்போ தேர்தலுக்கு சில வாரங்கள் முன்னாடி தான் அந்த ஓட்டர் லிஸ்ட் வரும்னு வச்சுக்கோங்களேன், அப்போதான் போய் பார்க்கணும். இப்போ அப்படி கிடையாது. 24 மணி நேரமும் நீங்க வீட்டுல உட்காந்துங்கன்னே செக் பண்ணிக்கலாம். இந்த ஓட்டர் ஐடென்டி கார்டு இருக்குல்ல, அதை வந்து நீங்க அந்த எலெக்ஷன் கமிஷனோடைய வெப்சைட்ல போயிட்டு போட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா எந்த பூத்து, என்ன பார்ட்டு, என்ன தொகுதி, எல்லா டீட்டெயில்ஸும் வந்துருது. அப்படி வரலன்ற பட்சத்துல நீங்க வந்து பாருங்க என் பேர் விட்டு போயிடுச்சு அப்படின்னு எலெக்ஷன் கமிஷனுக்கு ரெப்ரசன்ட் பண்ணி சேர்க்கறதுக்கும் வழி இருக்கின்றது. ஆனா எலெக்ஷன் அன்னைக்கு தான் நாங்க வந்து பூத்துல வந்து தான் செக் பண்ணுவோம்னு இருந்தா என்னங்க இது? நமக்கும் ஒரு பொறுப்புன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? நம்ம பேர் ஓட்டர் லிஸ்ட்ல இருக்கா இல்லையா அப்படின்னு எலெக்ஷனுக்கு அட்லீஸ்ட் ஒரு 2-3 மாசத்துக்கு முன்னாடி, அது ஏன்னா அதுக்கு முன்னாடி எலெக்ஷனை பத்தி எல்லாம் பேச ஆரம்பிச்சிடுறாங்க. நம்மளும் உற்சாகத்தோட இருக்கும், ஆஹா இந்த கட்சிக்கு ஓட்டு போடணும், இவருக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு நினைச்சுன்னு இருக்கிறோம். அப்போ அந்த லிஸ்ட்ல பேர் இருக்கா இல்லையான்னு கொஞ்சம் செக் பண்ணிக்க வேணாமா? நம்ம எங்கேயோ வெளிநாடு டூர் போறோம் அப்படின்னு சொன்னா உடனே பாஸ்போர்ட் எல்லாம் எடுத்து செக் பண்ணி பத்திரமா வச்சுக்கிறோம்ல, அந்த மாதிரி தானேங்க எலெக்ஷனும். அப்போ இனிமே வந்து ஐயோ ஓட்டர் லிஸ்ட்ல என் பேர் இல்லை அப்படின்னு சொன்னா அலட்சியமா இருந்தது நீங்க, மத்தவங்களை குறை சொல்லாதீங்க. இப்படிதான் என்னால சொல்ல முடியும். அட்லீஸ்ட் இனிமேலாவது அதை நம்ம என்ஷூர் பண்ணிப்போம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி அந்த ஒரு தொகுதியிலேருந்து இன்னொரு தொகுதிக்கு நம்ம இடம் பெயர்ந்திருந்தால் எப்படி மாத்துவது அப்படின்றத லிங்க் எல்லாம் நான் இன்னொரு ப்ரோக்ராம்ல போடுறேன். தயவு செஞ்சு 2026 அந்த தேர்தல்லையாவது எல்லாரும் வந்து அவங்க பேர் இருக்கான்றதை என்ஷூர் பண்ணிங்க, கட்டாயம் ஓட்டு போடணும். சரி நண்பர்களே, நாளைக்கு இந்த வீக்லி பஞ்ச் நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.